DD இரு எழுத்து, இரண்டும் ஒரே எழுத்து. இந்த DD என்ற மந்திரம் தமிழ் serial, tv shows, திரைப்படம் என்று அனைத்திலும் கலக்கிய ஒரு மந்திரம்தான். சிறு திரையில் லேடி super star ஆக விளங்கி கொண்டு வருபவர்தான் இந்த DD. இருப்பினும் சிம்புவுக்கு அடுத்தபடியாக சர்ச்சையில் சிக்கிக்கொள்ளும் நபராக இருக்கப்படும் ஒரு நபரும் இவரேதான். vijay அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் இவரின் கூத்தால் இப்பொழுது vijay அவார்ட்ஸ் நிகழ்ச்சியே நிப்பாட்டப்பட்டுவிட்டது. தவறு செய்துவிட்டால் தண்டனைக்கு முதலே தடார் என்று ஓடிச் சென்று ட்விட்டரில் மன்னிப்பு கேட்பது இவரின் பழக்கம். அவ்வாறு செய்த இவர் vijay அவார்ட்ஸ் நிகழ்ச்சியின் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கொண்டார். இப்பொழுது coffee with DD என்ற நிகழ்ச்சியில் இவரின் கருத்து சிறிது சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. Keerthi Suresh இன் திருமணம் பற்றிய தகவல், அதாவது சதீஷுடனான திருமணம் பற்றிய தகவலின் பொழுது சதீஷ் அவர்கள் DD யிடம் 1000 ரூபாய் கடன் வாங்கி அந்த காசை நெட்டில் செய்தி எழுதுபவர்களிடம் கொடுத்து பொய்யான ஒரு செய்தியை வெளியிட்டதாக கூறிய கருத்து அனைவரையும் பாதிக்கப்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு நகைச்சுவைக்குரிய கருத்தாக இருப்பினும் நெட்டில் செய்தி எழுதுபவர்கள் காசு வாங்கித்தான் எழுதுகின்றார்கள் என்ற ஒரு எண்ணத்தை பதிய வைப்பதால் அனைவரும் கவலைக்குரிய இடத்தில் இருக்கின்றார்கள். மற்றும் இதை கண்டு ரசிகர்களும் கொந்தளித்திருக்கின்றார்கள். அதை கண்டுகொண்ட DD உடனடியாக ஓடிச் சென்று ட்விட்டர் கணக்கில் மீண்டும் ஒரு மன்னிப்பை கேட்டிருக்கின்றார். இதோ உங்களுக்காக அந்த மன்னிப்பு கடிதம். இந்த முறையும் இவருக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று பார்ப்போம்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.